அவர்களை வைத்து மதரசாவை நடத்துவது என்பது தியாகத்தோடு செய்ய வேண்டியது. இன்று பல மதரசாக்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் கொஞ்ச நாளையால மௌத்தா போயிடும். என்னடா ஒரு பள்ளியில ஒரு மதரசா இருந்தா இருக்கிற ரெஸ்டி போட்டு முழு பேரும் போட்டு பெனையிரு எல்லாரும் ஆறண்டா ஓதி கொடுக்குற உஸ்தாதையும் அதிபரையும் கொண்டு போய் பெனையிறதால அந்தாக்களும் பாக்குற 30,000 ரூபாய் காசை தந்து போட்டு 3 லட்சம் ரூபாட கட்டளை போட்டால போற வாரம் முழு பேருக்கும் விளக்கம் சொல்லணும். அப்ப இந்த வேலையும் வேணாம் ஒன்றும். இதை விட நாம மீன் வியாபாரம் இல்லாட்டி எதுக்குள்ளேயாவது கச்சாங்கொட்டை விற்கலாம். இந்த வேலை பார்க்கறதை விட விருப்பம் இல்லை. ஒரு காலம் உஸ்தாதுமார் இல்லாம போகின்ற சூழல் உருவாகலாம். ஒரு புள்ள கொழும்புல நான் என்ன போன நான் மகளை விட்டு விசாரிச்சேன், மேட்ச் படிப்பிக்கிற இது படிக்கிற ஓயலுக்கு படிப்பிக்கிற ஒரு சார் வந்து படிப்பிச்சா 2000 ரூபா ஒரு மணித்தியாலம் படிப்பிச்சு போட்டு போறதுக்கு. ஒரு ஹசரத் ஓதி கொடுக்கார், ஒரு மாதம் ஓதி கொடுக்கார் ஒரு பிள்ளைக்கு 1000 ரூபாய் காசு கொடுக்கூறி வகுத்துக்க பத்துது. நம்மளுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஒரு டியூஷனுக்கு வந்தா கிட்டத்தட்ட 5 மணித்தியாலம் படிப்பிச்சு போட்ட ஏஎல்லுக்கு போகல 2 லட்சத்தோட போறார். ஒரு டாக்டர் வந்து சேனல் பண்ணா ஒரு 100 பேரை சேனல் பண்ணா ஒரு ஆளுக்கு 2000. ஒரு பேரை சேனல் பண்ணா 4 மணிக்கு வந்தா 9 மணிக்கு போகக்குள்ள 2 லட்சம் ரூபாட போறார். ஒரு ஓஸ்தாஸ் 10-15 வருஷம் குர்ஆனை மனப்பாடமாக்கி ஆலிமாக்கி ஹாபிலாயி குர்ஆனுடைய ஸ்பெஷல் செஞ்சு ஓதி கொடுக்குற உஸ்தாதுக்கு சம்பளம் 30,000 ரூபா, 40,000 ரூபா. ஒரு கிலோ இறைச்சி ஆட்டிறைச்சி வாங்கி 3500 ரூபா, தளபதி மீன் ஒரு கிலோ 2800 ரூபா. இந்த காசை வச்சு இவர் குடும்பம் நடத்தல. அல்லாஹ்வால நாம் எப்படி தப்ப போறோம்? குர்ஆனுக்கு நாம் என்ன மகத்துவம் கொடுக்கும்? நம்மளோட பிள்ளைகள் எப்படி ஹாபிஸ் ஆக போகுது? அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு சென்ற வருடம் இலங்கையில தொழுவிச்ச ஒரு ஹாபிலுக்கு சந்தோஷத்துல அந்த மஹல்லாவாசிகள் 40 லட்சம் கொடுத்தாங்க. இதுல 40 லட்சம். நம்மளோட பள்ளியில 4 லட்சம் காசு கிடைச்சா கரண்ட் பில்லுக்கு வேற, அதிகாரிக்கு வேற, அந்த காசுல புரிச்சு எல்லாம் கொடுத்து போட்டு கொள்வதா பிஸ்மில்லா. நாம் அது கண்ணியம் படுத்துறதில்ல. உலமாக்கள் குர்ஆனுக்கு பெருமை கிடையாது. குர்ஆனை நாங்க மதிக்கிறதில்ல. குர்ஆனை ஓதி கொடுக்குற ஆளுக்கு சம்பளம் கொடுக்கறத பார்த்தா மத்த இன்ன நேரத்தை பாக்குற அல்லாட கலாமுக்கு என்ன மகத்துவம் கொடுக்கும். வந்து சொல்ல ஹசரத் கொஞ்சம் பிள்ளையோட அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன். ஓஎல் பாஸ் பண்றது நமக்கு தெரியும். ஒரு டார்கெட் வைக்கும், இந்த ஸ்கூல்ல 50% ஓலை எடுக்கணும், என்ற புள்ள குர்ஆனை ஓதோணும், என்ற புள்ள திருத்தமா ஓதோணும், குர்ஆனை முடிக்கணும் என்று ஆசை வைக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு எங்கட பள்ளி குடியிருப்பு.